இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை வணக்கம். காக்கும் தேவன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன்பேரில் பற்றாது. நமக்கு எதிராக எது வந்தாலும் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்தால் நாம் வெற்றி பெறுவோம். சங்கீதக்காரனாகிய தாவீது கூறும்போது, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று கூறுகிறார். காரணம், உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று கூறிய இறைமகன் இயேசுவின் கரத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போமா? அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் பிரச்சனைகள் தண்ணீரை போல வந்தாலும் வாழ்க்கை என்னும் படகில் மோதி அடிக்கும் உபத்திரவங்கள், வியாகுலங்கள், துக்கங்கள், துன்பங்கள் இவற்றை எதிர்கொள்ள முடியவில்லை என்று நினைக்கிறீர்களா? அக்னி போன்று வேக வைக்கும் வியாதியின் கொடூரம், பகைவர்களின் நெருக்குதல், வசை சொல் உங்களை தாக்கியிருக்கிறதா? பயப்படாதே என்று கூறிய இயேசுவின் கரங்களில் நம்மை சமர்ப்பிப்போம். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலவும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறதென்று அறிந்து தேவனை துதித்து பாடி ஆராதித்து இந்த புதிய மாதத்தை துவங்குவோம். இந்த மாதம் முழுவதும் நம்மை கருதுகிற தேவனிடத்தில் நமது குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் நமக்கு தந்த எல்லா ஆசீர்வாதங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபித்து புதிய நாளை துவங்குவோமா? கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.